ஸ்ரீ சீதாலக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நம. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிக்கு ஜெய். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய் ஜெய் ராம ராமா. அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. நமஸ்காரம். குச்சநாபர் தன்னுடைய 100 பெண்களையும் பிரம்மதத்தருக்கு மணம் செய்வித்து அந்தணர் கூட்டங்களோடும் அவர்களை வழியனுப்பி வைத்தார். கந்தர்வஸ்திரீயான சோமதை தன்னுடைய மருமகள்களை மிகவும் ஆனந்தத்தோடு அணைத்து கொண்டு குச்சநாபரையும் புகழ்ந்தளித்தாள். பிரம்மதத்தர் அந்த 100 பெண்களையும் திருமணம் செய்து கொண்டு போன பிறகு அந்த குச்சநாபர் தனக்கு புத்திரம் இல்லை என்பதால் புத்திரகாமேஷ்டி என்ற யாகத்தை செய்தார். அந்த யாகம் நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது பிரம்மாவனுடைய புதல்வரான குச்சர் தன்னுடைய புதல்வரான குச்சநாபரை பார்த்து, மகனே, உனக்கு நிகரானவனும் தர்மத்தில் பற்றுள்ளவனுமான ஒரு புதல்வன் உனக்கு உண்டாவான். காதி என்ற பெயருடைய அவனால் உலகில் நிலை பெற்ற கீர்த்தியை நீ அடைவாய் என்று சொல்லிவிட்டு ஆகாய மார்க்கமாக அவர் பிரம்மலோகத்திற்கு போய் சேர்ந்தார். கொஞ்ச காலம் சென்றது. அந்த குச்சநாபருக்கு காதி என்னும் புதல்வன் பிறந்தான். ஆச்சாரசீலனாக இருந்தான். ராமா, அந்த தர்மவானாகிய காதிதான் எனது தந்தை. குச்சருடைய வம்சத்தில் பிறந்ததால் நான் கௌசிகன் என்று பெயர் பெற்று விளங்குகிறேன். ராமா, எனக்கு முன் உடன் பிறந்தவளான நல்ல விரதம் உடைய சத்தியவதி என்னும் பெண் ரிஷிகர் என்னும் ரிஷிக்கு கல்யாணம் செய்து கொடுக்கப்பட்டாள். அவளோ தனது கணவனையே தெய்வமாக கொண்டு அவரோடு இந்த திருமேனியுடனேயே சொர்க்கத்தை அடைந்தாள். பிறகு அவள் கௌசிகி என்ற பெரிய நதியாகவும் ஆனாள். அவள் அந்த நதியின் பெயரால் இமயமலையை அடைந்து உலகிற்கு நன்மை செய்பவளாக ஆனாள். ராமா, நான் என்னுடைய சகோதரிடம் வைத்திருக்கும் அன்பின் காரணமாகத்தான் இந்த இமயமலை சாரலிலேயே எப்பொழுதும் வசித்து வருகின்றேன். தர்மத்தில் மனத்தை நிலைக்கச் செய்தவளும் பதிவிரத்தையுமான இந்த சத்தியவதிதான் நதிகளுக்குள் உயர்வான கௌசிகி என்பது. நானோ நியமத்துடன் அவளை விட்டு வந்து சித்தாசிரமத்தை அடைந்து உனது மகிமையால் சித்தி பெற்றவனாக ஆகின்றேன். ராமா, நீ என்னை கேட்ட என்னுடைய சொந்த வரலாற்றையும் எனது வம்சத்தினுடையவும் தேசத்தினுடையவும் உற்பத்தியை பற்றியும் என்னால் விரிவாக சொல்லப்பட்டது.
ராமா, நானோ கதைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இப்பொழுது இரவில் நடுநிசி வேளை வந்துவிட்டது. நீ சற்று நேரம் தூங்கு. நாம் செல்லும் வழியில் நமக்கு எந்த தடையும் ஏற்படாமல் இருக்கட்டும். இப்பொழுது மரங்களெல்லாம் அசைவற்றவைகளாக இருக்கின்றன. பறவைகளும் விலங்குகளும் அடங்கி தூங்குகின்றன. திசைகளும் இரவின் இருளால் மூடப்பட்டிருக்கின்றன. இரவின் முற்பகுதி முடிந்து நட்சத்திரங்களும் தாரகைகளும் ஆகாயத்தில் கண்களுக்கு புலப்படுகின்றன. குளிர்ச்சியான கிரணங்களுடைய சந்திரனும் பிராணிகளின் மனதை சந்தோஷப்படுத்துபவனாக உதிக்கின்றான். இரவில் சஞ்சரிக்கும் பிராணிகளான யக்ஷ ராட்சச சமூகங்களும் பயங்கரமான பூதங்கள் பிசாச்சங்கள் இவைகளும் அங்கங்கு சஞ்சரித்து கொண்டிருக்கின்றன என்று சொல்லிவிட்டு விஸ்வாமித்திரர் சற்று மௌனமாக இருந்தார். அப்போது ரிஷிகள் யாவரும் நல்லது நல்லது என அவரை கொண்டாடினார்கள். இந்த குசிகரது வம்சம் எப்பொழுதும் உயர்வானது, தர்மத்தில் பற்று கொண்டது. அந்த குலத்தில் பிறந்தவர்கள் எல்லாம் மனிதரில் உயர்ந்தோர்கள், பிரம்மதேவருக்கு ஒப்பானவர்கள், மகாத்மாக்கள். விஸ்வாமித்திரரான தாங்களோ மிகவும் புகழ் பெற்றவர். நதிகளில் சிறந்த கௌசிகியும் உமது குலத்தை விளங்கச் செய்கிறவளாக இருக்கிறாள் என்று அந்த முனிவர்களால் விஸ்வாமித்திரர் புகழப்பெற்றார். விஸ்வாமித்திரரும் அஸ்தமனமடைந்த சூரியன் போல தூக்கத்தை அடைந்தார். ராமரும் லக்ஷ்மணரும் முனிவரை சற்று கொண்டாடிவிட்டு மகிழ்ச்சி கொண்டவர்களாய் நன்கு நித்திரை செய்தார்கள். அந்த சோனாநதி கரையிலேயே அன்று இரவை கழித்தார்கள். பின்பு விஸ்வாமித்திரர் காலையில், ராமா, இரவு நல்லதாக கழிந்தது, காலை சந்தியா காலமும் நெருங்குகிறது, நீ எழுந்திரு, உனக்கு மங்களம் உண்டாகட்டும், நீ காலையில் புறப்படுவதற்கு மனம் கொள்வாயாக என்று சொன்னார். முனிவர் இவ்வாறு சொன்னதை கேட்ட ராமர் காலையில் செய்ய வேண்டிய கிரியைகளை எல்லாம் செய்துவிட்டு பயணத்திற்கு தயாராக இருந்து கொண்டு முனிவரை பார்த்து, சுவாமி, இந்த நிர்மலமான தண்ணீருடைய சோனா நதியில் வெள்ளப்பெருக்கு இல்லாமல் தண்ணீர் சிறிதளவே ஓடுகிறதே, ஆங்காங்கு மணல் திட்டுகளும் காணப்படுகின்றது, எந்த வழியாக நாம் இந்த ஆற்றை கடப்போம் என்று கேட்டார். அதற்கு விஸ்வாமித்திரர் ராமரை பார்த்து, ராமா, முனிவர்களெல்லாம் எந்த வழியாக செல்லுகிறார்களோ இதோ காணப்படும் அந்த வழியாகவே நாம் ஆற்றை கடப்போம். அவர்கள் வெகு தூரம் நடந்து பிற்பகலில் கங்கை நதியை பார்த்தார்கள். அன்னம், சாரசம் போன்ற பறவைகளால் நிறைந்த அந்த நதியை பார்த்து ராகவரோடு சேர்ந்து முனிவர்கள் எல்லோரும் மிகவும் மனமகிழ்ச்சி அடைந்தார்கள். அப்பொழுது அதன் கரையில் ஒரு தங்குமிடத்தை அவர்கள் அமைத்து கொண்டார்கள். முனிவர்கள் எல்லாரும் பித்ருக்களையும் தேவதைகளையும் திருப்தி செய்யக்கூடிய தர்ப்பணங்களை செய்துவிட்டு அக்னிஹோத்திரத்தையும் முடித்துக்கொண்டு அமிர்தத்துக்கு ஒப்பான ஹவிசையும் புசித்துவிட்டு கங்கைக்கரையில் விஸ்வாமித்திரரை நாலா பக்கமும் சூழ்ந்து மகிழ்ச்சியோடு உட்கார்ந்தார்கள். அப்பொழுது ராமர் மிகவும் களிப்புடையவராய், விஸ்வாமித்திரரை பார்த்து, பகவானே, மூன்று வழியாக செல்லுகின்ற இந்த கங்கை நதியின் வரலாற்றை கேட்க விரும்புகிறேன். இந்த நதியானது எவ்வாறு மூன்று உலகங்களிலும் வியாபித்து முடிவில் கடலை அடைந்தது என்று கேட்டார். ராமர் இவ்வாறு கேட்டதற்கு முனிவர் அந்த ராமரை பார்த்து, ராமா, எல்லா உலகங்களுக்கும் உற்பத்தி ஸ்தானமாகிற இமவான் என்ற பெயரோடு ஒரு மலையரசன் இருக்கிறார். அவருக்கு உலகில் அழகினால் ஒப்பற்ற இரண்டு குமாரிகள் உண்டு. ராமா, மேரு பர்வதத்தின் மகளாகிய மேனகை என்பவளே அந்த ஹிமவானின் மனைவி. அவளே இந்த இரண்டு அழகிய பெண்களுடைய தாய். அவர்களில் கங்கை என்பவள் மூத்தவள், உமை என்பவள் இரண்டாவதாக இருந்தாள். இவ்வாறு இருக்கும்போது தேவர்கள் எல்லோரும் தங்களது காரியங்கள் நிறைவேற வேண்டியதற்காக அந்த கங்கையை மூன்று வழியாக செல்லும்படி செய்ய வேண்டும் என்று பர்வதராஜனிடம் வேண்டிக் கொண்டார்கள். மூன்று உலகிற்கும் நன்மையை செய்ய கருதி அந்த ஹிமவானும் தன்னுடைய புதல்வியான கங்கையை அவளது மனம் போல போகிறவர்களாக தேவர்களிடம் கொடுக்க அவர்கள் தங்கள் கருத்து நிறைவேறினவர்களாக தேவலோகம் சென்றார்கள். பர்வதராஜனோடு மற்றொரு மகளான உமை என்னும் கன்னிப்பெண் தவத்தை மேற்கொண்டு கடுமையான நோன்புகளை நோற்றுக்கொண்டு வந்தாள். இமவானும் தவத்திலேயே மனதை செலுத்தி அந்த பெண்ணை உலகத்தாரால் வணங்கப்படுகிறவரும் ஒப்பற்ற உருவம் உள்ளவருமான ருத்ரருக்கு மணம் செய்து கொடுத்தார். ராமா, இந்த இருவர்களும் உலகத்தாரால் வணங்கப்பட்டவர்கள். நதிகளில் சிறந்த கங்கையும் உமாதேவியும் பர்வதராஜனுடைய பெண்கள். குழந்தாய், எக்காரணத்தினால் இந்த திருபதகை நதியானவள் தேவலோகத்தை அடைந்தாளோ அதெல்லாம் இப்போது உனக்கு சொல்லப்பட்டது. இந்த அழகிய பர்வதராஜனுடைய பெண் அந்த காலத்தில் தண்ணீர் பெருக்குள்ளவளாய் தேவநதியாய் தேவலோகத்திற்கு ஏறினாள். இந்த கதையை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் ராமனும் லக்ஷ்மணனும். சுவாமி, தங்களால் இந்த புண்ணியமான கதை சொல்லப்பட்டது. அந்த பர்வதராஜனுடைய மூத்த குமாரியானவள் தேவலோகத்திலும் மனித உலகத்திலும் எவ்விதம் விளங்கினாள்? அதை எங்களுக்கு விரிவாக எடுத்து உரைக்க வேண்டும். உலகத்தை புனிதப்படுத்தும் அவள் எவ்விதம் மூன்று வழியாக பாய்ந்தாள்? கங்கையின் காரியம் என்ன? நதிகளில் சிறந்தவளாய் எவ்வாறு மூன்று உலகங்களிலும் அவள் பெயர் பெற்றாள் என்று வினவினர். காகுஸ்தர்கள் இவ்வாறு கேட்டவுடன் தவத்தில் சிறந்த அந்த விஸ்வாமித்திரர் முனிவர்களின் நடுவிலே அந்த கதையை முழுவதும் சொல்ல நினைத்தவராக ராமரை பார்த்து, ராமா, முன்னொரு காலத்தில் தவத்தில் சிறந்த நீலகண்டராகி சிவபெருமான் மனம் புரிந்து கொண்டவராகிய தேவியிடம் காதல் கொண்டு ரமித்து இருந்தார். அந்த தேவாதி தேவரான நீலகண்டருக்கு அவ்விதம் தேவ வருடங்கள் 100 சென்றது. அப்படியிருந்தும் தேவியிடம் குமாரன் உண்டாகவில்லை. அந்த நீண்ட கால தவத்தின் மகிமையினால் உண்டாகும் ஓர் புதல்வன் மிகுந்த ஒளியோடனும் வீரியத்தோடும் விளங்குவானே என்பதாக தேவர்கள் பயந்தவர்களாகி பிரம்மாவுடன் கூடி பரமசிவனை வணங்கி, தேவதேவா, நீரோ இந்த உலகத்தின் நன்மையை கருதுகின்றவர். நாங்கள் யாவரும் உம்மை வணங்கி நிற்கின்றோம். எங்களுக்கு அருள் புரிய வேண்டும். தங்கள் வீரியத்தையும் முடியையும் உலகங்கள் தாங்க முடியாது. தாங்கள் தேவியுடன் கூட பிரம்ம சம்பந்தமான தவத்தை செய்ய வேண்டும். தங்களது வீரியத்தை தங்கள் திருமேனியிலேயே தாங்கிக் கொள்ள வேண்டும். இந்த உலகங்களாம் அழிந்து போகச் செய்ய கூடாது. தாங்களே உலகங்களை காப்பாற்ற வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டார்கள். அந்த தேவர்களின் அந்த வார்த்தைகளை கேட்ட மகேஸ்வரன் அவர்கள் எல்லோரையும் பார்த்து, தேவர்களே, அவ்விதமே ஆகட்டும். நான் உமையோடு கூட என் வீரியத்தை என் மேனியிலேயே தாங்கிக் கொள்ளுகிறேன். அதனால் எல்லா உலகமும் நன்மையை அடையட்டும். ஆனால் எனது மேனியிலிருந்து நழுவும் வீரியத்தை எவன் ஒருவன் தாங்கப் போகிறான் என்பதை எனக்கு சொல்லுங்கள் என்று கேட்டார். இவ்வாறு பரமசிவனால் சொல்லப்பட்டவுடன் தேவர்கள் எல்லோரும் சிவபிரானை பார்த்து, சுவாமி, தங்களிடமிருந்து நழுவும் வீரியத்தை இந்த பூமியே தாங்குவாள் என்று சொன்னார். இவ்வாறு சொல்லப்பட்டவுடன் பரமசிவன் வீரியத்தை பூமியில் விட்டார். அந்த ஒளியானது மலைகள் காடுகள் முழுவதும் பரவித்து. அப்பொழுது தேவர்கள் அக்னி தேவனை பார்த்து, நீர் வாயு பகவானோடு கூடியவராகி இந்த ருத்ரரது வீரியத்தில் புகுந்து கொள்ளும் என்று சொன்னார்கள். அக்னியின் சேர்க்கையினால் அந்த வீரியமானது பெரிய வெண்மலையாக மாறிற்று. அந்த மலையில் உண்டான சரவணம் என்னும் நாணல் காட்டிலே அக்னியில் உண்டான வரும் கிருத்திகை நட்சத்திரங்களுக்கு புதல்வருமான கார்த்திகேயன், அதாவது சுப்பிரமணிய கடவுள் உண்டானார். அப்பொழுது தேவர்களெல்லாம் மகிழ்ச்சி அடைந்தவர்களாகி உமையையும் சிவனையும் பூஜித்தார்கள். பர்வதராஜனின் புதல்வியான பார்வதி தேவியார் அச்சமயம் தேவர்கள் எல்லோரையும் பார்த்து, தேவர்களே, என் மனம் நோகும் வண்ணம் நீங்கள் செய்ததின் பயனை நீங்கள் இப்பொழுது அடையுங்கள் என்று சொல்லிவிட்டு கோபத்தோடு சிவந்த கண்கள் உடையவளாய் எல்லோரையும் பார்த்து, புத்திரனை அடைய வேண்டும் என்று என்னுடைய எண்ணத்தினால் நான் எனது கணவராகிய பரமசிவனுடன் ரமித்திருந்தேன். அதிலிருந்து நீங்கள் எவ்விதம் விலக்கினீர்களோ அந்த காரணத்தினால் உங்கள் மனைவிகள் மூலம் நீங்கள் நிச்சயமாய் புதல்வர்களை அடைய மாட்டீர்கள். இது முதல் உங்கள் மனைவிகள் புதல்வர்கள் அற்றவர்களாக ஆகட்டும் என கூறிவிட்டு மேலும் பூமாதேவியை பார்த்து, ஓ பூமாதேவியே, நீ பல உருவமுள்ளவளாய் பலருக்கு மனைவியாக இருப்பவளாயாக கடவாய். நான் புதல்வனை அடைவதில் உனக்கு விருப்பமில்லாததால் புத்திர பாக்கியத்தினால் ஏற்படும் ஆனந்தத்தை நீயும் அடையப் போவதில்லை என சபித்து விட்டாள். அப்பொழுது தேவர்களுக்கெல்லாம் ஈசனான பரமசிவன் தேவர்கள் எல்லோரும் வெட்கமடைந்திருப்பதை பார்த்து வருணனால் காப்பாற்றப்பட்ட மேற்கு திசையை நோக்கி சென்றார். அங்குள்ள மலையின் வடபாகத்தில் உள்ள இமயத்தின் கொடுமுடியில் பார்வதியுடன் அவர் தவம் செய்தார். ஓ ராமா, பார்வதியின் வரலாறு உனக்கு தெரிவிக்கப்பட்டது. இனி கங்கையின் மகிமையை கேள் என்று முனிவர் கங்கையின் முனி தொடர்ந்து அந்த விருத்தாந்தத்தை அந்த முனிவர்களிடையே ராமலட்சுமணர்களுக்கு விவரித்துக் கொண்டிருக்கின்றார்.
இவ்வாறு பரமசிவன் தவம் செய்து கொண்டிருக்கும் போது தேவர்கள் யாவரும் தங்களுக்கு ஒரு சேனாதிபதியை வேண்டியவர்கள். அவ்வாறு பிரம்மாவை அடைந்தார்கள். இந்திரன், அக்னி இவர்களோடு கூடினவர்களாய் அந்த தேவர்கள் பிரம்மாவை பார்த்து, சுவாமி, பரமசிவனால் கொடுக்கப்பட்ட எவரோ அவரே எங்கள் சேனைத் தலைவராக இருக்க வேண்டும் என்பதையே நாங்கள் விரும்புகிறோம். பரமசிவனோ இப்பொழுது உமையோடு சிறந்த தவத்தை அடைந்திருக்கிறார். ஆகையால் உலகங்களுக்கு நன்மையை செய்யும் பொருட்டு இதை தாங்களே யோசித்து முடிவு செய்ய வேண்டும். தங்களைத் தவிர வேறு எங்களுக்கு புகலிடம் யாரும் கிடையாது என்றார்கள். தேவர்கள் சொன்னதை கேட்ட பிரம்மாவும் அவர்களை சமாதானம் செய்யும் எண்ணத்தோடு அவர்களை பார்த்து, தேவர்களே, உங்கள் மனைவிகளிடம் உங்களுக்கு புதல்வர்கள் உண்டாக மாட்டார்கள் என அந்த பார்வதி தேவி இட்ட சாபமானது நிறைவேறப் போவதில்லை. இது உண்மை. இதில் சிறிதும் சந்தேகம் என்பது கொள்ள வேண்டாம். அக்னியின் மகிமையினால் எவளிடம் அந்த தேவசேனாதிபதி உதிக்கப் போகின்றானோ அந்த பர்வதராஜனது மூத்த புதல்வியான கங்காதேவியானவள் அப்புதல்வனை காப்பாற்றுவாள். உமைக்கும் அது சம்மதமாகவே ஆகப்போகிறது என்றார். பிரம்மாவுடைய அந்த சொற்களை கேட்ட தேவர்கள் எல்லோரும் மகிழ்ச்சியடைந்து அவரை பூஜித்தார்கள். தேவர்களெல்லாம் பின்பு கைலேயங்கிரியை அடைந்த புத்திரன் காரணமாக அக்னி பகவானை பின்வருமாறு ஏவினார்கள். அக்னிதேவனே, தேவர்களுக்கு இசைந்த இந்த செயலை நீர் நன்கு செய்ய வேண்டும். பர்வதராஜனது மகளான கங்கையிடம் உமது வீரியத்தை விடச் செய்யும் என்று சொல்லிவிட்டு அவர்கள் கங்கையை அடைந்த, தேவியே, நீ எங்களது விருப்பத்திற்காக கர்ப்பத்தை தாங்கிக் கொள்ள வேண்டும் என்றார்கள். அப்போது கங்காதேவியும் கர்ப்பவதிக்கு உகந்ததான அழகிய ரூபத்தை அடைந்தாள். அக்னிதேவர் கங்கையின் எல்லா அவயங்களிலும் தனது வீரியத்தை நிரப்பினார். கங்கையும் அதை நாற்புறங்களிலும் சிதறவிட்டாள். அப்பொழுது கங்கை அக்னிதேவரை பார்த்து, ஓ அக்னிதேவரே, இப்பொழுது உமது வீரியமோ மேலும் மேலும் பெருகுகின்றது. நான் அதை தாங்குவதில் சக்தி இல்லாதவளாக இருக்கின்றேன். உம்முடைய வீரியத்தினால் தாக்கப்பட்டு இப்பொழுது துயரமுள்ளவளாக அல்லவோ நான் இருக்கிறேன் என்றாள். கங்கை சொன்னதை கேட்டு அக்னி பகவானும் அப்பொழுது கங்கையை பார்த்து, தேவியே, அப்படியானால் நீ இந்த கர்ப்பத்தை தற்காலிகமாக இமயமலையின் அடிவாரத்தில் வைத்துவிடு என்றார். அக்னிதேவரின் பதிலை கேட்ட கங்கையும் மிகவும் ஒளிர்ந்து கொண்டிருக்கிற அந்த கர்ப்பத்தை தன்னுடைய மேனியிலிருந்து விட்டுவிட்டாள். அவளிடமிருந்து வெளிப்பட்ட அந்த கர்ப்பமானது பூமியை அடைந்தவுடன் பொன்னாகவும் வெள்ளியாகவும் செம்பாகவும் எஃகாகவும் ஆயிற்று. அதனுடைய மலமானது தகரமாகவும் ஈயமாகவும் ஆயிற்று. பூமியை அடைந்த வீரியமானது இவ்விதம் பலவிதமான தாது பொருள்களாக பூமியில் பரவிற்று. அந்த கர்ப்பமானது வைக்கப்பட்டவுடன் மலைகளில் உண்டான காடுகளெல்லாம் பொன்மயமாக விளங்கிற்று. பிரம்மா அந்த மலையடிவாரத்தை அடைந்து அக்னியை பார்த்து, இப்பொழுது இந்த நிலையில் உண்டான பொருள்கள் எல்லாமும் ஜாத ரூபம் என்று பெயர் பெற்றதாய் பொன்மயமாக விளங்கப் போகிறது என்றார். அது முதல் துரும்பு, மரம், கொடி, புதர் இவையெல்லாம் பொன்மயமாய் விளங்கிற்று. அக்னிக்கு ஒப்பாக விளங்கும் பொன்னும் ஜாத ரூபம் என்னும் பெயரையே அடைந்தது. முன் சர்க்கத்தில் சொல்லியபடி அந்த பிரதேசத்தின் அதாவது நாணல் காட்டில் சரவணத்தில் உண்டான குமாரனை காப்பாற்ற வேண்டியதற்காக அக்னியோடு கூடின தேவர்கள் எல்லோரும் கிருத்திகா நட்சத்திரங்களை பாலினால் பெருக்குற்றவர்களாக சேர்த்து வைத்தார்கள். அந்த கிருத்திகை நட்சத்திரங்களில் யாவும் அந்த குமாரனை தங்களது புதல்வன் என்பதாக தீர்மானம் செய்பவர்களாக பிறந்தபடியே இருந்த குழந்தைக்கு பாலை கொடுத்தார்கள். இந்த காரணத்தினால் அந்த அருமை குழந்தையானது இனி கார்த்திகேயன் என்னும் பெயரோடு மூன்று உலகங்களிலும் புகழ்பெற்று விளங்கப் போகிறான் என்று கூறினார்கள். அக்னியைப் போல விளங்கும் அந்த குழந்தையை அந்த நட்சத்திரங்கள் நீராட்டினார்கள். அந்த கார்த்திகேயன் கர்ப்பத்திலிருந்து நழுவி விழுந்ததால் அவனுக்கு ஸ்கந்தன், நழுவி விழுந்தவன் என்றும் பெயரிட்டார்கள். அப்பொழுது கிருத்திகை என்னும் பெயருள்ள 6 நட்சத்திரங்களுக்கும் சிறந்த பால் உண்டாயிற்று. அந்த 6 பேரின் ஸ்தனங்களிலிருந்தும் உண்டான பாலை அந்த குழந்தை 6 முகங்களோடு குடித்தது. ஒரு நாள் பாலை குடித்ததும் அந்த குழந்தை தனது வலிமையால் அரக்கர் சேனை கூட்டங்களை அழித்தது. ஈடற்ற காந்தியோடு விளங்கும் அவரை, அதாவது அந்த குழந்தையை தேவர்கள் யாவரும் ஒன்று சேர்ந்து தேவசேனைகளுக்கு அதிபதியாக பட்டாபிஷேகம் செய்தார்கள். விஸ்வாமித்திரர் மேலும் தொடர்ந்து, ஓ ராமா, இந்த கங்கையின் வரலாறும் சுப்பிரமணிய கடவுளின் பிறப்பும் உனக்கென்னால் சொல்லப்பட்டது. கார்த்திகேயனுடைய பிறப்பை எவன் ஒருவன் அறிகின்றானோ அவன் எல்லா பாபங்களிலிருந்தும் விடுபட்டவனாகி நீடித்த பேரின்பத்தை அடைகின்றான். ராமா, உலகில் கார்த்திகேயனிடம் பக்தி செலுத்தும் மனிதன் பிள்ளைகள், பேரன்மார்கள் இவர்களை பெற்று நீண்ட ஆயுளை அடைந்து அந்த கந்தனுக்கு ஒப்பான உலகத்தில் இருப்பதை அடைவான் என்று மேலும் தொடர்ந்து சொல்லுகின்றார். ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மனே நமஹ. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி கி ஜெய். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய் ஜெய் ராம ராமா.